அருமையான முகப்பு கொடுத்த நடுவர் அவர்களுக்கு எனது முதற்கண் நன்றி மற்றும் வணக்கம். சபையோர் அனைவருக்கும் எனது தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நிலையில் மன வலிமை அதிகம் உடையவர்கள் ஆண்களே அப்படின்ற அணி சார்பாக நான் பேச வந்திருக்கிறேன். இந்த பட்டிமன்றம் குறித்த விவாதம் நடக்கும்போதே நம்ம நடுவர் ஐயா அவர்கள் சொன்ன முதல் கருத்து என்னன்னா, எல்லாரும் ஒரு ஐந்து நிமிடத்துக்குள்ளே பேசி முடிக்கணும் அப்படின்றது தான். யாருக்கு எந்த மாற்று கருத்து இல்லாத மாதிரி தான் இருந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா திடீர்னு பெண்கள் சைட்லேருந்து ஐந்து நிமிடம் பத்தாது, எட்டு நிமிடம் வேணும், அப்போ தான் எங்களை நாங்கள் தற்காத்து கொள்ள முடியும் அப்படின்ற மாதிரி பேச
அதுவும் எப்படி எங்கள் மூன்று பெண்கள் சார்பாக, எங்கள் அணி சார்பாக, தனியாலாம் இல்ல, எங்கள் சார்பாக.
பெண்கள் சார்பாக பெண்கள் சார்பாக அப்படின்னு போட்டாங்க. நடுவர் ஐயாவுக்கு ஒரு தர்ம சங்கடமான நிலைமை, சரின்னு ஒத்துக்கிட்டார். இப்போ மன வலிமை அதிகமாக இருந்தால் ஒரு நிமிஷத்துல கூட அவங்க கருத்தை சொல்லிட்டு இறங்கிடலாம் இல்லையா? அது இல்லாதனால தான் வந்து பெண்கள் வந்து எட்டு நிமிஷம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
அதுக்கு நான் என்ன போட்டிருந்தேன், எட்டு நிமிஷம் சரி, அதை தாண்டி ஒரு நொடி கூட முன்னாடி முள்ளு போகக்கூடாது.
இப்போ ஆண்கள் ரொம்ப அழுத்தமான சூழ்நிலைகளை எதிர் எதிர்கொள்றாங்க. அலுவலகமா இருக்கட்டும், வீடா இருக்கட்டும். அலுவலகம் முடிஞ்சு வீட்டுக்கு வராங்க, அலுவலகத்துல ஏகப்பட்ட அழுத்தம், வீட்டுக்கு வந்தா அதை விட அழுத்தம், என்னென்ன காத்துட்டு இருக்குன்னு தெரியாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெளி சூழ்நிலைகள். வெளி சூழ்நிலைகள்னா நான் சொல்றது நம்ம சமூகம் மற்றும் நம்ம உறவுகள். உறவுகள் சைட்லேருந்து எப்பப்ப என்னென்ன வெடிகுண்டுகள் வீசப்படும்னு தெரியாது. ஸோ இந்த மாதிரி ஒரு அழுத்தமான சூழ்நிலையில் இருக்கும்போது எல்லா சைடும் அந்த முள்ளு மேலே சேலை விழுகுன்னுவாங்களே, அது கிளியாமல் எடுக்கிற மாதிரி பொறுமையாக நிதானமாக எல்லா பக்கமும் எந்த பக்கமும் பிரச்சனை இல்லாத மாதிரி எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஆண்களுக்கு இருக்குது. அப்போ அதுக்கு மிக அதிகமான அதிகமான மன வலிமை தேவைப்படுது. அது ஆண்கள்கிட்ட மட்டும்தான் இருக்குது. இதை நீங்கள் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை பெண்கள்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், என்ன ஆகும்?
பிச்சு கிழிச்சு தூக்கி கடாசு.
இப்போ ஆண்கள் வந்து எப்பவுமே உணர்ச்சிகளுக்கு இடம் கொடுக்கறது இல்லை, யதார்த்தத்துக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. அதாவது இந்த கடுப்பேத்துறவங்கள்ட்ட கம்முன்னு இருக்கணும், உசுப்பேத்துறவங்கள்ட்ட உம்முன்னு இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சொலவடை இருக்கு இல்லையா?
அப்படியா? நல்லா இருக்கு.
அதை வந்து பெண்கள் கவனிக்கிறதே இல்லை. யாராவது ஒருத்தர் சின்னதாக ஏதாவது ஒன்று சொல்லிட்டா போதும், அந்த ட்ரிகர் அப்படின்னுவாங்க இல்லையா, அந்த ட்ரிகர் ஆயிடும். ஆயிடுச்சுன்னா முடிஞ்சு கடைசியில் அது எங்கே வந்து விடியும்னா ஆண்களோட தலைமையில தான், குறிப்பாக அவங்க கணவன்மார்கள் தலைமையில.
அப்படி இருக்கிற பட்சத்துல ஒரு சமூகத்திலேயோ குடும்பத்திலேயோ சின்ன சின்ன சச்சரவுகள் வந்தாலும் அதிலிருந்து ஒரு ஆணால சுலபமா மீண்டு வர முடியுது. ஏன்னா இந்த கொள்கை அவன்கிட்ட இருக்குது. இந்த கடுப்பேத்துறவன்ட்ட கம்முன்னு இருந்துட்டு உசுப்பேத்துறவன்ட்ட உம்முன்னு இருந்துட்டு போயிடலாம் அப்படின்ற ஒரு கொள்கை இருக்குது. இது வந்து பெண்கள்கிட்ட சுத்தமா இருக்கிறது இல்லை. ஏன்னா அந்த அதை எதிர்கொள்ற மன வலிமை ஆண்களுக்கு தான் அதிகமா இருக்குது. அது பெண்கள்கிட்ட இல்லாதனால உடனே அந்த இடத்துல ஏதாவது ரியாக்ட் பண்ணி ஒரு பத்து பர்சன்ட் இருக்கிற பிரச்சனை நூறு பர்சன்டா மாத்தி விட்டு கடைசியில நம்ம தலையில எடுத்து அரைச்சு விட்டுருவாங்க. அதனால கடைசியில் என்ன ஆகுதுன்னா ஆண்கள் அந்த நேரத்தை கடந்துட்டு அப்படியே போயிடுறான். ஆனா பெண்களுக்கு என்ன ஆகுது, மனசோர்வு, டிப்ரெஷன், அதுல இருந்து வெளியில வர முடியாம பல நாள் தவிக்கிறாங்க. அதை எப்படி வெளில கொண்டு வருதுன்னு யாருக்குமே புரியவும் மாட்டேங்குது. அது அவங்களா சரியாகி அவங்களா வெளில வந்தாதான் உண்டு. ஸோ இந்த மன வலிமை பெண்களுக்கு வேணும்.
ஓகே,
அதாவது பெண்களுக்கு மன வலிமை இல்லைன்னு நான் சொல்லலை, மன வலிமை அதிகமா இருந்தா நல்லா இருக்கும்னு தான் சொல்றேன்.
தமிழ் பாணியில
இந்த அதீத சிந்தனைகள்ல மூழ்காம ஆண் வந்து அந்த சிக்கல்கள்ல இருந்து சுலபமா வெளியில வந்துடுறான். அந்த மன வலிமை அதிகமா இருக்குது, அதை தான் சொல்ல வந்தேன். இப்ப இந்த படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாம இருப்பாங்க இல்லையா, அந்த ஒரு காலகட்டம் இருக்கும். எல்லா ஆண்களும் அதை ஃபேஸ் பண்ணி வந்திருப்பாங்க. குறிப்பிட்ட சில ஆண்கள் மட்டும் அதை தப்பிச்சு வந்திருப்பாங்க. பல பேர் அந்த படிச்சு முடிச்சுட்டு ஒரு அது ஒரு டிகிரி ஏதோ படிக்கிறாங்க, படிச்சுட்டு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா யாரையுமே பார்க்க முடியாது. வெளியில போறதுக்கு ஒரு மாதிரி கூச்சமா இருக்கும். யாராவது ஏதாவது கேட்டுருவாங்களோ, என்னப்பா பண்ற, படிச்சு முடிச்சுட்டு இல்லை வேலைக்கு போகலையா அப்படின்னு கேட்டுருவாங்களோ சொல்லிட்டு ஒரு சங்கடமா இருக்கும். அது வந்து அந்த காலத்துல மட்டும் இல்லை, இப்ப பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சூழ்நிலை ஒவ்வொரு வேலை வாய்ப்புலையுமே அந்த பிரச்சனை இருக்குது. ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் நமக்கு இந்த வேலை போயிடுமோ, நம்ம இந்த நாட்டை விட்டு போயிடுவோமோ, இந்த வந்து ஊருக்கு போனா என்ன பண்ணுவோம் அப்படின்ற பல சிந்தனைகள் ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த பிரச்சனைகள் வந்து ஆண்களுக்கு நேரடியாக பாதிக்குது. சமூகம் இந்த அழுத்தத்தை பெண்களுக்கு கொடுக்கறது இல்லை. அப்ப இதை எல்லாத்தையும் எதிர்கொண்டு குடும்ப சூழ்நிலையை கட்டுக்கோப்பா வச்சுக்கக்கூடிய மன வலிமை ஆண்களுக்கு தான் அதிகமா இருக்குது. அது இருக்கிறனால தான் எந்த குடும்பங்களும் தடம் பெறலாமல் போயிட்டு இருக்குது. இப்போ நம்ம எதிரணிக்கு வருவோம். சகோதரி ஷீலா சொன்னாங்க,
வச்சு செய்வோம்,
சகோதரி ஷீ ஷீலா சொன்னாங்க பல வேலைகள் செய்வாங்கன்னா ஒரே நேரத்துல பல வேலைகள். ஆண்கள் வந்து ஒரு வேலை ஒரு நேரத்துல ஒரு வேலை தான் செய்வாங்க. பல வே பல நே பல வேலைகளை ஒரே நேரத்துல செய்யறவங்க பெண்கள். அப்ப என்ன ஆகும்னா வரக்கூடிய அழுத்தத்தை புன்னகையோட கடந்து சென்று விடுவோம் அப்படின்றாங்க. இந்த புன்னகை எங்கேயாவது நீங்க பார்த்திருக்கீங்களா? அது புன்னகையோட கடந்து செல்றது இல்ல, அவ்வளவு அழுத்தத்தையும் அந்த வீட்டு கணவன்மார் மேல மண்டல இறக்கிட்டு போறது.
கமுக்கமா போயிடுறது.
அப்ப அதை தாங்கக்கூடிய மன வலிமை யாருக்கு இருக்குது? ஆண்களுக்கு தான் இருக்குது. அப்புறம் சகோதரி மகாலட்சுமி, ஏதோ வண்டி ஓட்டுறாங்கன்னா தண்டவாளம் வேணும், சக்கரை வேணும், அந்த சக்கரம் தான் பெண்கள் அப்படின்னாங்க. இந்த பெண்கள் எல்லாரும் ஒன்று சொல்லுவாங்க, முக்கியமாக மனைவிகள் வந்து கணவன்கிட்ட சொல்றது, உங்களால் எங்களுக்கு எந்த உதவியும் இல்லை, எந்த பிரயோஜனமும் கிடையாது, வீட்டில் இருக்க சின்ன பையன் கூட எனக்கு ஹெல்ப் பண்ணுறான், உங்களால் எந்த உதவியும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு சொ சொல்லு சொல்லுவாங்க. இந்த கார் இருக்குது பார்த்தீங்களா, காரில் வந்து ரியர் வியூ மிரர்ஸ் இருக்கும், ரெண்டு பக்கமும் இருக்கும், நடுவில் ஒன்று இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா அது எதுக்கடா இருக்குன்ற மாதிரி தான் தோணும் கார் ஓட்டாதவங்களுக்கு. ஆனால் கார் ஓட்டுறவங்களுக்கு தான் தெரியும், அந்த கண்ணாடி இல்லாட்டி மெயின் ரோட்டில் டிராஃபிக்கில் போகவே முடியாது. நீ வண்டியை ஸ்டார்ட் பண்ணலாம், வண்டியை ரோட்டுக்குள்ளே இறக்கணும்னா அந்த மிரர் வேணும். அப்படிதான் எந்த உதவியும் இல்லாத மாதிரி தெரிகிற அந்த ரியர் வியூ மிரர் மாதிரி தான் ஆண்கள். அவங்க வந்து அவங்க அவங்களை நீங்கள் பார்க்காட்டி வண்டி ஓட்ட முடியாது.
அருமை.
இன்ஜினும் அவங்க தான், ரியர் வியூ மிரரும் அவங்க தான். அதை புரிஞ்சுக்கணும் முதல்ல.
இல்லை, பொறியாளர் பொறியாளர் இல்லையா, அதனால வந்து ரொம்ப திட்டம் வகுத்து நெறியாளுகையோட.
இப்போ இப்போ ஒரு ஒரு கேள்வி கேட்குறேன். இந்த ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் வந்து உங்கள் எல்லாருடைய பொதுவாக எல்லாருடைய மொபைல் ஃபோன்லேயும் இருக்கும். அப்போ வந்து நீங்கள் அந்த ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமை அதிக உபயோகப்படுத்துறது பெண்களா ஆண்களா அப்படின்றத பார்க்கலாம். இப்போ ஆண்களால் ஃபேஸ்புக்கோ இன்ஸ்டாகிராமோ பார்க்காம எத்தனை நாட்கள் ஆனாலும் இருக்க முடியும், எத்தனை மாதங்களாலும் இருக்க முடியும். பெண்களால் ஒரு நாள் இருக்க முடியுமா? அந்த மன வலிமை இருக்கா? இல்லை, சும்மா பேச்சுக்கு சொல்லக்கூடாது, அதை நீங்களே சிந்திச்சு பார்க்கணும்.
இல்லை, அதை விட அந்த இன்ஸ்டாகிராமையும் வாட்ஸ்அப் எடுத்து பார்க்காம இருக்கிறதுக்கு ஒரு மன வலிமை மன வலிமை வேணும். எடுத்து பார்த்துடக்கூடாது.
சும்மா இருக்கணும் நடுவர் அவர்களே, சும்மா இருக்கணும், எதுவும் பேசக்கூடாது, சும்மா ஃபோனை போட்டு நோண்டக்கூடாது, வாட்ஸ்அப் குரூப்ல ஊர்வம்பெல்லாம் பேசக்கூடாது. முடியுமா? அங்க அந்த மன வலிமை இருக்கா எதிரணியினருக்கு? சும்மா இருக்க முடியுமா? ஆண்கள் சும்மா இருப்பாங்க, சும்மாவே உட்கார்ந்துருப்பாங்க, அப்படியே சோஃபால உட்காந்துருப்பாங்க. பெண்களால முடியுமா?
வெட்டியா புகழ்ந்துக்கிறது.
மன வலிமை இல்லாதவருக்கு தான் இன்னைக்கு ஒரு பேச்சு, நாளைக்கு ஒரு பேச்சு. எங்களுக்கு என்னைக்கும் ஒரே பேச்சு தான். இப்போ நடுவர் அவர்களே, நான் ஒண்ணு கேட்டுக்கிறேன். இந்த இந்த அதுக்கு தான் வரேன், இந்த இந்த அதுக்கு தான் வரேன், அதுக்கு தான் வரேன்.
நாங்க ரெடி தான்.
மன வலிமையை பத்தி இவ்வளவு பேசுறாங்களே மகளிர் அணி, அவங்கள பார்த்து நான் ஒண்ணு கேட்டுக்கிறேன்.
அதை ஃபேஸ் பண்ற மனதைரியம் இருக்கா?
மேக்கப் இல்லாம வீட்டை விட்டு வெளியே வரும் மன வலிமை இருக்கா?
எங்களுக்கு இருக்கு. அதை பாக்குற மனதைரியம் உங்களுக்கு இருக்கா?
இந்த பாருங்க, எல்லாரும் விடிய காலையில இன்னைக்கு இன்னைக்கு தீபாவளி சிறப்பு நிகழ்ச்சின்னு சொன்னா
மன வலிமை அவங்களுக்கு இருக்கான், அப்படி பார்க்கிற வலிமை நமக்கு இருக்கான்.
இல்ல இல்ல அதுக்கு இருக்கு, அதுக்கு கவுண்டர் இருக்கு.
இப்போ இன்னைக்கு தீபாவளி சிறப்பு நிகழ்ச்சின்னு சொல்லிட்டோம். காலையில ஒன்பதரை மணிக்கு ஆரம்பிக்கிறோம்னு சொல்லி பொருளாளர் போட்டார் மெசேஜ், செயலாளர் போட்டார், பொருளாளர் மாற்றி மாற்றி போடுறாங்க. பத்து மணி பத்தரை மணி வரைக்கும் ஆளுங்களே காணோம். இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாரும் விடிய காலையில எந்திரிச்சிட்டாங்க. இன்னைக்கு விடிய காலையில எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சிட்டு மேக்கப் கோட்டிங் மேலே கோட்டிங் போட்டு வர்றதுக்கு இவ்வளோ நேரம் ஆயிருக்குது. ஆனால் இந்த மேக்கப் இல்லாமல் வந்தால் கூட அதை ரசிக்கக்கூடிய மன வலிமை யாருக்கு இருக்குன்னா அவங்களோட கணவர்களுக்கு, அதாவது ஆண்களுக்கு. அந்த ஆண்களுக்கு தான் அந்த மன வலிமை.
வேற வழி இல்லையே, ஒன்றும் பூச முடியாது.
இப்போ பேசுறவங்களுக்கு மன வலிமை அதிகமா வேணுமா, இல்ல அந்த பேச்சை கேட்கறவங்களுக்கு மன வலிமை அதிகமா வேணுமா நடுவர் அவர்களே? இப்ப வீட்டுக்குள்ளேயே அமைதியா உட்கார்ந்துருக்கோம் ஆண்கள், வீட்டுக்குள்ளேயே அமைதியா உட்கார்ந்து அந்த பக்கம் எவ்வளவு நேரம் அவங்க பேசினாலும் ம் ஓ அப்படியா, ஆ சரி சரி,
யோசிங்க. சகிக்கிறவங்களுக்கு தான் மன வலிமை வேணும்ல.
ஆ இந்த நாலு வார்த்தையை வச்சுட்டு வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்காங்க ஆண்கள். அதை விடவ பெண்களுக்கு மன வலிமை அதிகம் நினைக்கிறீங்க?
தலையெழுத்து
இந்த சின்ன சின்ன பிள்ளைங்க இந்த கார்ட்டூன் ப்ரோக்ராம்லாம் பார்ப்பாங்க இல்லையா? நான் ஒரு தடவை அதை பார்த்தேன். அதில் ஒரு அதில் ஒரு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு. அதாவது ஒரு பையன், சின்ன பையன் ஷின்சான்னு வருவான். அவன் என்ன சொல்றான்னா, அமைதி அமைதி அமைதியோ அமைதி. அதுதான் ஆண்களோட நிலைமை.
அமைதிக்கெல்லாம் அமைதி.
அதுதான் ஆண்களோட நிலைமை. முப்பது வயசு ஆச்சுன்னா பல ஆண்களுக்கு முடி கொட்டுது நடுவர் அவர்களே. ஆனா இந்த மாதிரி
குவைத்தில் அது முன்னாடியே கொட்டது.
ஆனா இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் வீரர்கள் ஒண்ணு சொல்லுவாங்க, என்ன தெரியுமா? பாத்துக்கலாம். அந்த மன வலிமை ஆண்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கு, பெண்கள்கிட்ட இருக்கா? நாலு டிஷர்ட் ரெண்டு ஜீன்ஸ் பேண்ட் வச்சுட்டு முப்பது நாள் விடுமுறையை ஊர்ல கழிச்சுட்டு வந்துருவோம். நாலு டிஷர்ட் ரெண்டு ஜீன்ஸ் பேண்ட் போதும். ஆனா லக்கேஜ் பெண்கள் எவ்வளவு கட்டுறாங்க அது ஒவ்வொரு ஆண்களுக்கும் தெரியும், பெண்களுக்கும் தெரியும்.
இல்லை, அதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது. பெண்ணுக்கு தான் பூட்டி பார்க்க முடியும், போட்டு பார்க்க முடியும், அழகு பார்க்க முடியும்.
எங்க அவங்களுக்கு மன வலிமை இருந்தா ஒரு நாலு சாரி மூணு சுடிதாரோட விடுமுறை முடிச்சுட்டு வர சொல்லுங்க பார்ப்போம்.
ஆண்களுக்கு
முடியாது, அந்த மன வலிமை கிடையாது.
புதிய சமுதாயத்தை தான் உருவாக்கணும்.
இப்ப கடைசி கடைசியா ஒண்ணு சொல்லி
இல்லை, நாமெல்லாம் கூட அப்படிதான். நூறு கொண்டு போவோம், இரநூறு கொண்டு வருவோம்.
கடைசியா ஒண்ணு சொல்லி முடிச்சுக்கிறேன் நடுவர்களே. உள்ளத்தில் அன்பு இருந்தால்தான் உதட்டில் கவிதை வரும். உள்ளத்தில் வலிமை இருந்தால்தான் ஊர் என்ன சொல்லுமோ உலகு என்ன சொல்லுமோ என்று பயப்படாமல் நம் மனசாட்சிக்கு மட்டும் பயந்து வாழ்வில் வெற்றி பெற முடியும். அத்தகைய மன வலிமை இக்காலகட்டத்தில் ஆண்களுக்கு மட்டுமே அதிகமாக உள்ளது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.